Deepavali அதுவுமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போன 3 பேர், ஆனால் அந்த 2 பேர் எப்போ வருவாங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ வெளியே மட்டும் இல்லை, பிக் பாஸ் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாட்டம் அமோகமாக இருக்குது. காலையில் எழுந்ததுமே எண்ணெய் தேய்ச்சி கொஞ்ச நேரம் வெயில் இருந்துட்டு குளிச்சு ரெடியாக இருக்கிறாங்க நம்ம போட்டியாளர்கள். அவங்க எண்ணெய் தேய்ச்சதை லைவ்ல பார்த்தவங்களோ இன்னும் எவ்வளோ நேரம் தாண்டா எடுப்பீங்க, சட்டு புட்டுன்னு குளிங்க ராசாக்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுலேயும் watermelon star Diwakar oil bath எடுக்கிறதுக்கு முன்னாடியாவே சட்டை இல்லாமல் படுத்திருந்ததை பார்த்த வினோத் பார்த்தீங்கன்னா அவரை கடல் ஆமை அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணார். ஸோ இன்னைக்கு காலையில் வெளியான முதல் ப்ரோமோ வீடியோவிலேயே பிக் பாஸ் வீட்டில் துருவ் விக்ரம் இருக்கிறது போல காமிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் பைசன் படத்தில் நடித்த துருவ் விக்ரம், அனுபமா, ரஜிஷா விஜயன் இவங்க எல்லாருமே என்ட்ரி கொடுக்க அதை பார்த்து ஹவுஸ்மேட்ஸ் உற்சாக வரவேற்பு கொடுத்துருக்கிற ப்ரோமோ வீடியோ வெளியாச்சு. ரெண்டாவது ப்ரோமோ வீடியோவில் விஜய் பார்வதியினுடைய சத்தம் தான் அதிகமாக கேட்குது. ப்ரோமோ வீடியோவை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஐயோ பிக் பாஸ், இதுதான் உங்களுடைய ப்ரோமோ டீமோட டக்கா, முதல் வீடியோவிலேயே துருவை காமிச்சிட்டு ரெண்டாவது வீடியோவில் வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. எந்த வீடியோவை முதல்ல வெளியிடணும்னு கூட அந்த டீமுக்கு தெரியலையே பிக் பாஸ், இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி தான் ஷோ நடத்துறீங்களோ. சியான் விக்ரமோட மகன் ரொம்ப க்யூட்டாக இருக்கிறாரு. என்னவா பைசன் டீமை பார்த்து தான் பார்வதியினுடைய சவுண்டு பயங்கரமாக இருக்குது. அது எப்படி பிக் பாஸ் ஒரே நைட்டில் கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் செட் ஆச்சு? இல்லை எங்களுக்கும் சத்தியமாக புரியல. வைல்ட் கார்டு போட்டியாளர்களாக வர நெஜ ஜோடியை பார்க்குறதுக்காக நாங்கள் ரொம்ப ஈகராக இருக்கோம். இந்த மாதிரி அவங்க வர்ற ப்ரோமோ வீடியோவை எதிர்பார்த்தா பைசன் டீம் வந்திருக்குதே அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் என்டர்டெயின் பண்ணுறதே கானா வினோத் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி விமர்சிக்கப்படுது. வாட்டர்மெலான் ஸ்டார் வினோத் காம்போவால தான் இந்த சீசன் கொஞ்சமாச்சும் ரசிக்கும்படியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பார்வையாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மேலும் கானா வினோத்தை விஜய் சேதுபதியும் நேற்று பாராட்டி பேசினார். ஸோ இந்த நிலையில் இந்த வீக் பார்த்தீங்கன்னா கானா வினோத்தை நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க போட்டியாளர்கள். கண்டென்ட் கொடுக்குற வினோத்தை போய் எவிக்ஷனுக்காக நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஹவுஸ்மேட்ஸுக்கு தான் அவர் மேலே எவ்வளோ வன்மம் பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரியும் விமர்சிக்கப்படுது. பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து வெளியே என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஜோடி உள்ளே போக இருக்கிறாங்க. அந்த ஜோடி உள்ளே போயிட்டு கானா வினோத்தையும் வாட்டர்மெலானையும் பிரிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பார்வையாளர்களுடைய விருப்பமாக இருக்குது. இதற்கிடையே பைசன் டீம் பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் இல்லை, முன்னதாக ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சிக்குமே போனாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியில தான் தன்னுடைய அக்கா போட்டு கொடுத்ததுனால அப்பா விக்ரம் தன்னை அடித்த சம்பவம் குறித்து பிரியங்கா தேஷ்பாண்டே கிட்ட தெரிவிச்சிருந்தாரு துரு. அதை கேட்டவர்களோ விக்ரம் செஞ்சது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.